வணக்கம். இந்த பரபரப்பான உலகத்துல சில சமயம் எல்லாம் நம்ம கண்ட்ரோல்லயே இல்ல, கைமீறி போகுதுன்னு தோணுதா? உங்களுக்கு அப்படி ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு புது பார்வையை தரும். வாங்க, ஒரு பழங்கால கதை மூலியமா இதுக்கு ஒரு ஆச்சரியமான பதில தேடலாம். நம்மள நிறைய பேர் நம்ம வாழ்க்கையிலே இந்த கேள்வியே திரும்ப திரும்ப கேட்டுக்கிறோம் இல்லையா? சுத்தி நடக்கிற விஷயங்களால வர்ற அந்த ஸ்ட்ரெஸ், அந்த பதட்டம், இதெல்லாம் நமக்கு ரொம்பவே பழகி போன ஒண்ணுதான். சரி, இதோட ஆணி வேர் எங்க இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாப்போமா? இப்ப நாம ஒரு கதைக்குள்ள போக போறோம். இந்த கதையோட ஹீரோ ஒரு மன்னன். ஆனா பாருங்க, அவனோட போராட்டம் அது ஒரு வகையில நம்ம ஒவ்வொருத்தரோட போராட்டத்தோட ஒரு சின்ன ரிஃப்ளெக்ஷன் தான். வாங்க, அவனுக்கு என்னதான் பிரச்சனை, அதுக்கு அவன் என்ன தீர்வு தேடுனான்னு நாமளும் சேர்ந்து பாப்போம். முதல்ல அந்த ராஜாவுக்கு அப்படி என்னதான் பிரச்சனைன்னு பாப்போம். அவனோட பிரச்சனை ரொம்பவே பெருசு, ஆனா அது நமக்கும் பொருந்தும். அந்த ராஜாவோட மனநிலைய கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அவருக்கு எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்கணும். ரோட்ல ஒரு கல் இருக்கக்கூடாது, எதிரிங்க தலைய தூக்கக்கூடாது, சின்ன தப்பு கூட எங்கேயும் நடக்கக்கூடாது. இது எல்லாத்தையும் சரி பண்ணாதான் மனசுக்கு நிம்மதின்னு அவர் ஆணித்தரமா நம்பினாரு. இது எது மாதிரி இருக்குன்னா, ஆபீஸ்ல வர ஒவ்வொரு மெயிலுக்கும் உடனே ரிப்ளை பண்ணணும், வீட்ல ஒரு பொருள் இடம் மாறாம பாத்துக்கணும், எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கணும்னு நாம நினைக்கிற மாதிரி தான். நினைச்சு பார்த்தாலே டயர்ட் ஆகுதுல்ல? பாத்தீங்களா, இதுதான் அந்த ராஜாவோட மைண்ட் செட். வெளியில இருக்கிற எல்லாத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ணாதான் எனக்குள்ள அமைதி வரும்னு நினைச்சாரு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்களேன், அது நிஜமாவே சாத்தியமா? இந்த இடத்துல தான் கதையில ஒரு சூப்பரான ட்விஸ்ட் வருது. விரக்தியோட உச்சத்துல இருந்த நம்ம ராஜா ஒரு ஞானிய போய் பாக்குறாரு. அந்த ஞானி கொடுத்த பதில் ராஜா கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு பதில். அந்த ராஜாவோட பிளான் என்ன தெரியுமா? இந்த பூமி முழுசையும் தோலால மூடிடணும், அப்போ எந்த கல்லும் கால்ல குத்தாதுன்னு நினைச்சாரு. ஆனா அந்த ஞானி என்ன சொன்னார் தெரியுமா? ராஜா, பூமி முழுசையும் மூடுறதுக்கு பதிலா உங்க ரெண்டு காலையும் ஒரு சின்ன தோல் துண்டால மூடிக்கோங்கன்னு சொன்னாரு. ஒன்னு உலகத்தையே மாத்த நினைக்கிறது, இன்னொன்னு நம்மள மாத்திக்கிறது. எவ்ளோ சிம்பிளான ஆனா எவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு யோசனை பாத்தீங்களா? அப்போ அந்த ஞானி சொல்ல வர்ற உண்மையான விஷயம் என்ன? ரொம்ப சிம்பிள். பிரச்சனை வெளியே இருக்கிற கரடு முரடான ரோட்ல இல்ல, அந்த ரோட்ல செருப்பு போடாம நடக்கிற நம்ம கிட்ட தான் இருக்கு. அதாவது பிரச்சனை வெளியில இல்ல, நமக்குள்ள, நம்ம பார்வையில தான் இருக்குன்னு அவரு புரிய வைக்கிறாரு. அந்த ஞானியோட பதிலுக்கு பின்னால ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. அதுதான் மாயை. ஆனா ஒரு நிமிஷம், மாயைன்னு கேட்டதும் இந்த உலகம் பொய்யானது, ஒரு கனவுன்னு நினைச்சிடாதீங்க. அது அப்படி இல்ல. வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பாப்போம். தெளிவா சொல்லணும்னா, மாயங்கிறது இந்த உலகம் ஒரு கனவுன்னு சொல்றது கிடையாது. இந்த உலகம் நிஜம், இந்த மரங்கள் நிஜம், இந்த மனுஷங்க நிஜம். ஆனா இத பத்தி உங்க மனசு உருவாக்குற கருத்துகள், உணர்ச்சிகள், கதைகள் இருக்கு இல்லையா, அதுதான் மாய.
இந்த ஒரு விஷயத்த நல்லா மனசுல வச்சுக்கோங்க. இந்த வெளி உலகம் நிஜமானதுதான். ஆனா அதை நீங்க எப்படி அனுபவிக்கிறீங்க, எப்படி உணர்றீங்கங்கிறது தான் நாம கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு டிராஃபிக் ஜாம் நடக்குது, அது ஒரு உண்மை. ஆனா ஐயோ இன்னைக்கு என் நாள் போச்சு ஆனா நீங்க அதுக்கு ஒரு கதை சொல்றீங்களே, அதுதான் மாயை. இந்த மாயைங்கிற விஷயத்தை இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்க ஒரு பவர்ஃபுல்லான உருவகத்தை நாம இப்ப பார்க்க போறோம். முதல்ல இப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த முழு உலகமும் ஒரு பெரிய சினிமா தியேட்டர்ல இருக்கிற வெள்ளை திரை மாதிரி. அது நல்லதும் கிடையாது, கெட்டதும் கிடையாது. அது சும்மா வெறுமனே இருக்கு. சரி, அப்போ அந்த திரையில படம் ஓட்டுறது யாரு? அதுதான் உங்க மனசு. உங்க மனசு தான் அந்த ப்ரொஜெக்டர். அப்போ அந்த ப்ரொஜெக்டர்ல ஓடுற படம் எது? அதுதான் உங்க எண்ணங்கள், உங்க உணர்வுகள், நீங்க போடுற முடிவுகள். சோ நாம ரியாலிட்டின்னு அனுபவிக்கிற ஒவ்வொன்னுமே நம்ம மனசுங்கிற ப்ரொஜெக்டர் உலகம்ங்கிற திரையில ஓட்டுற ஒரு படம்தான். அப்படின்னா இங்க ரெண்டு விதமான யதார்த்தங்கள் இருக்கு. ஒன்னு வெளி உலகம், அதாவது எல்லாருக்கும் பொதுவான அந்த நியூட்ரலான திரை. இன்னொன்னு நம்ம உள்ளுலகம், அதாவது நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம மனசுல ஓட்டி பாக்குற பில்லியன் கணக்கான தனித்தனி படங்கள். சரி, இதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு, ப்ரொஜெக்டர், திரை, படம், ஓகே. ஆனா இத வச்சு நம்ம வாழ்க்கையில என்ன பண்றது? இந்த குழப்பமான உலகத்துல அமைதியா இருக்கிறது எப்படி? இதுக்கான பதில் ரொம்ப முக்கியமானது. உண்மையான அமைதி, அதாவது சமாதானம்ங்கிறது வெளியே இருக்கிற அந்த திரைய மாத்த முயற்சி பண்றதுல இல்ல, நம்ம கிட்ட இருக்கிற ப்ரொஜெக்டரை புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. நம்ம ப்ரொஜெக்டர்ல என்ன படம் ஓடுதுன்னு கவனிக்கிறதுல தான் இருக்கு. அப்போ இந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது? ஒரு மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஸ்டெப் ஒன், இது நம்ம படம்னு ஒத்துக்கோங்க. உங்களுக்கு கோவம், வருத்தம், பயம்னு எது வந்தாலும் ஒரு செகண்ட் நிறுத்தி, ஓகே, இது என் மனசோட ப்ரொஜெக்ஷன்னு ஏத்துக்கோங்க. ஸ்டெப் டூ, உங்க கவனத்தை உள்ள திருப்புங்க. வெளியே இருக்கிறவங்கள மாத்துறது, சூழ்நிலைய மாத்துறதுன்னு போராடுறதை விட்டுட்டு உங்க மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னு பாருங்க. ஸ்டெப் த்ரீ, இதுதான் ரொம்ப முக்கியம். அமைதி உங்களுக்குள்ளதான்னு கண்டுபிடிங்க. நீங்க உண்மையாவே அமைதியை உருவாக்கக்கூடிய ஒரே இடம் உங்க மனசுக்குள்ள மட்டும்தாங்கிறத உணருங்க. ஆக அந்த ராஜாவோட கதையிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய நவீன பாடம் இதுதான். உண்மையான மன உறுதி, உண்மையான ரெசிலியன்ஸுங்கிறது வெளியே இருக்கிற உலகத்தை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதில்ல, நமக்குள்ள இருக்கிற உலகத்தை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுல தான் இருக்கு. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். உங்க மனசுதான் ப்ரொஜெக்டர்னா இன்னைக்கு இந்த நிமிஷம் நீங்க அதுல என்ன மாதிரியான படத்தை ஓட்ட போறீங்க? ஒரு சந்தோஷமான படமா இல்ல ஒரு சோகமான படமா? நினைவில் வச்சுக்கோங்க, அந்த ரிமோட் உங்க கையில தான் இருக்கு.